சங்க காலத்தை நோக்கிய பயணம் அப்படின்ற இந்த பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கலித்தொகையோட ஐம்பத்தி ஒன்றாவது பாடலும் பாடலுக்கான விளக்கமும். சுடர்த்தொடீஇ கேளாய் என தொடங்கக்கூடிய இந்த பாடலுடைய ஆசிரியர் கபிலர். திணை குறிஞ்சி திணை, கூற்று தலைவி கூற்று. சங்க காலத்தில் எழுதப்பட்ட அகத்துறை சார்ந்த ஒரு பாடலை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த பாடல் எழுந்த சூழலை நம்ம சரியா தெரிஞ்சுக்கணும். அந்த சூழலைத்தான் உரையாசிரியர்கள் கூற்று, கூற்று விளக்கம் அப்படின்னும் திணைத்துறை அப்படின்னும் சொல்லுவாங்க. இப்ப இந்த பாடலுக்கான துறை மற்றும் பாடல் எழுந்த சூழலை நம்ம முத தெரிஞ்சுக்கணும். முதல்ல இது ஒரு தலைவி கூற்று பாடல் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். தலைவி தான் தோழி கிட்ட சொல்ற மாதிரி பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பாடலுக்கு உரிய துறையை உரையாசிரியர்கள் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, புகாஅக்காலைப் புக்கு எதிர்ப்பட்டுழி பகாவிருந்தின் பகுதிக்கண் தலைவி தோழிக்கு கூறியது. அதாவது தலைவன் தன் தலைவியை பார்க்கணும் அப்படின்ற ஆசையால அவர் போகக்கூடாத பகல் பொழுதில், அதுவும் உணவு நேரத்தில் தலைவியினுடைய வீட்டுக்குள் புகுதல், விளக்க முடியாத விருந்தினரா வீட்டிற்குள் புகுந்த அந்த தலைவனை தலைவி தன்னோட அம்மா கிட்ட காட்டி கொடுக்காம சமாளித்து அவரை ஏற்றுக்கொண்டாள் அப்படின்றதுதான் இந்த துறைக்கான அர்த்தமா இருக்கு. இப்போ தலைவன் தலைவியோட வீட்டுக்கு போன அந்த பகல் பொழுதுல என்ன நடந்துருச்சு அப்படின்னு தலைவி தன்னோட தோழி கிட்ட சொல்றதுதான் இந்த பாடல். அப்படி அங்க என்னதான் நடந்தது, தலைவி தான் தோழி கிட்ட என்னதான் சொன்னா அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். முதல்ல பாடலை பார்த்துடலாம். கலித்தொகையின் ஐம்பத்தி ஒன்றாவது பாடல், ஆசிரியர் கபிலர். சுடர்த்தொடீஇ கேளாய், தெருவில் நாம் ஆடும் மணல் சிற்றில் காலின் சிதையா அடைச்சிய கோதை பரிந்து வரிப்பந்து கொண்டு ஓடி நோதக்க செய்யும் சிறு பட்டி மேல் ஓர் நாள் அன்னையும் யானும் இருந்தேமா இல்லிரே உண்ணு நீர் வேட்டேன் என வந்தார்க்கு அன்னை அடற்பொற் சிகரத்தால் வாக்கி சுடரிழாய் உண்ணு நீர் ஊட்டி வா என்றாள். என யானும் தன்னை அறியாது சென்றேன். மற்ற என்னை வளை முன்கை பற்றி நலிய தெருமந்திட்டு அண்ணாய் இவன் ஒருவன் செய்தது கான் என்றேனா? அன்னை அலறி படர்தர தன்னை யான் உண்ணு நீர் விக்கினான் என்றேனா? அன்னையும் தன்னை புறம்பு அழித்து நீவ மற்ற என்னை கடைக்கண்ணால் கொள்வான் போல் நோக்கி நகை கூட்டம் செய்தான் அக்கள்வன் மகன். இதுதான் பாடல்.
இப்போ இந்த பாடலுக்கான பொருளை நம்ம சுருக்கமா பார்த்துடலாம்.
இப்போ தலைவி தன்னோட தோழி கிட்ட சொல்றா, பொன்னால் செய்த வளையல்களை அணிந்த தோழியே, நான் சொல்றத கேளு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீயும் நானும் தெருவுல மணல் வீடு எல்லாம் கட்டி விளையாடுறப்ப நம்ம கட்டி வச்ச மணல் வீட்டை காலால எட்டி ஒருத்தர் உதைச்சாரு, ஞாபகம் இருக்கா? அதோட நம்ம தலையில சூடி இருந்த மலர் மாலைய அறுத்தும் நீயும் நானும் கையில வச்சு விளையாண்டுட்டு இருந்த வரி பந்த பறிச்சுக்கிட்டோம். நம்ம வருத்தம் படுற மாதிரியான செயல்களெல்லாம் செஞ்சாரு இல்லையா ஒரு சிறு பட்டி. அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? அன்னைக்கு ஒரு நாள் நானும் எங்க அம்மாவும் வீட்டுல இருக்கிறப்ப எங்க வீட்டுக்கே அவர் வந்துட்டாரு. வீட்டுக்கு வெளியே நின்னு எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் தண்ணி கேட்டாரு. அதை கேட்ட எங்க அம்மா அடர்ந்த பொன்னால் செய்யப்பட்ட ஒரு குவளையில தண்ணீரை எடுத்து மோந்து, அழகிய அணிகலன்களை அணிந்த என்னோட மகளே, வெளியே வந்து தண்ணி கேட்டு ஒருத்தர் நிக்கிறாரு, இத போய் அவருக்கு கொடுத்துட்டு வா அப்படின்னு என்கிட்ட கொடுத்து அனுப்புனாங்க. நானும் வெளியே வந்திருக்கிறது யாரு அப்படின்னே தெரியாம தண்ணி எடுத்துட்டு போனேன். உடனே அவர் என்கிட்ட இருந்த நீர் குவளைய வாங்காம வளையல் அணிஞ்ச என்னோட கைய புடிச்சிட்டாரு. நானும் பயத்துல, அம்மா இங்க ஒருத்தர் என்ன செய்யறாரு அப்படின்னு வந்து பாரு அப்படின்னு கத்திட்டேன். என் சத்தத்தை கேட்டு எங்க அம்மாவும் அலறி வெளியே ஓடி வந்தாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டாங்க. அவங்க அப்படி கேட்ட உடனேயே, ஒண்ணும் இல்லம்மா, இவருக்கு பொறை ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் சமாளிச்சுட்டேன். உடனே எங்க அம்மா மெதுவா மெதுவா அப்படின்னு சொல்லி அவரோட முதுக நீவி விட்டாங்க. அந்த நேரத்துல ஓர பார்வையால கொல்ற மாதிரி என்னைய பார்த்து சிரிச்சாரு அந்த கள்வன் மகன் அப்படின்னு தன்னோட தோழி கிட்ட தனக்கு நடந்த அனுபவத்தை பகிர்ந்துகிட்டா அந்த தலைவி. இதுதான் இந்த பாடலோட சுருக்கம்.
நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் இணைவோம்.
மங்காத தமிழென்று சங்கே முழங்கு.